தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவரான சிம்பு நடிப்பில் இப்போது உருவாகி வரும் படம்தான் அரசன். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் முதல் முறையாக இந்த படத்தில் இணைந்து நடித்து வருகிறார். அது மட்டுமின்றி முதல் முறையாக சிம்பு படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். முதல் முறையாக சிம்பு மற்றும் அனிருத் கூட்டணி இந்த படத்தில் இணைந்துள்ளது. இன்று இசையமைப்பாளர் அனிருத்தின் பிறந்த நாள் என்பதால் அவருக்கு பிறந்த நாள் பரிசாக அரசன் படத்தின் ப்ரோமோ வெளியிடப்பட்டது. கலைப்புலி எஸ் தானு இந்த படத்தை தயாரிக்கிறார். வட சென்னையை போன்று மற்றொரு சம்பவத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டுள்ளது. எப்போதுமே ஒரு ப்ரோமோவாக டீசரோ ட்ரெய்லரோ சாங்கோ எதுவாக இருந்தாலும் சமூக வலைதளங்களில் வெளியிடுவது வழக்கம். ஆனால் சிம்புவின் அரசன் படத்திற்கு வித்தியாசமான முறையில் திரையரங்குகளில் ப்ரோமோ வெளியீடு வெளியிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி ரசிகர்களை வியக்க வைத்தது. அது மட்டுமின்றி கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியான சிம்புவின் தோற்றத்தை பார்த்த ரசிகர்கள் அப்படியே பிரமித்து போனார்கள். இந்த நிலையில் இன்று வெளியான ப்ரோமோ வீடியோவில் சிம்பு கையில் அரிவாளுடன் இரத்த கரையுடன் இருக்கிறார். மற்றொரு காட்சியில் சிம்புவிற்கு எதிராக கிட்டத்தட்ட 10 பேர் சாட்சி சொன்ன நிலையில் அவர் கோர்ட்டு படியேறி ஓடி வருகிறார். மேலும் அவர் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு வருகிறது. அதில் கூண்டில் ஏறி நின்று இந்த கொலைக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை, நான் கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்துவிட்டு வருகிறேன், எனக்கு எதிராக சாட்சி சொன்னவர்கள் பொய் சொல்கிறார்கள், அக்யூஸ்ட பிடிக்க முடியல என்று என்னை கொண்டு ஸ்டேஷனில் உட்கார வைத்து விட்டார்கள், நான் நிரபராதி அம்மா என்று சிம்பு டயலாக் பேசுவதை தொடர்ந்து வட சென்னை உலகத்தில் இருந்து ஒரு சொல்லப்படாத கதை என்று டைட்டில் போடப்படுகிறது. இதே போன்று மற்றொரு ப்ரோமோவும் வெளியானது. மேலும் அனிருத்தின் இசையில் ஒரு தீம் மியூசிக்கும் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த மற்றொரு ப்ரோமோ வீடியோவில் சிம்பு மற்றும் நெல்சன் திலீப்குமார் இடையிலான காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. அதில் யார்கிட்ட வந்து என்ன மாட்டி விட்டிருக்க என்று நெல்சன் டயலாக் பேசும் காட்சி இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில்தான் இந்த ப்ரோமோ வீடியோ குறித்து படத்தின் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு கூறியிருப்பதாவது, படம் முன்னோட்டம் முந்துகிறது, வருங்காலம் வரவேற்க போகிறது, இந்த படம் சிறப்பான சம்பவமாக அமையும். இவரை தொடர்ந்து பேசிய மிஷ்கின் கூறியிருப்பதாவது, வெற்றிமாறன் இப்போது வித்தியாசமான முறையில் படம் எடுக்கக்கூடியவர், அவரது பிலிம் மேக்கிங் புதிதாக இருக்கும், சிம்பு மற்றும் வெற்றி காம்போ சிறப்பாக இருக்கும், கதையும் சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த படம் இந்தியாவின் மிகப்பெரிய நடிகராக சிம்பு வருவார் என்பதற்கு சான்று என்று கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.